ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3D pen அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3D பெண்ணை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற pen மாதிரியே இருக்குது, அதில் என்ன 3D pen அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 3D பெண்ணை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே நீங்களே உருவாக்க முடியும். நீங்கள் ஒரு கிரியேஷனில் ஏதாவது ஒரு பொருளை யோசிக்கிறீங்க, அதை உருவாக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பெண்ணை யூஸ் பண்ணி நீங்கள் 3Dலேயே உருவாக்கலாம். அதாவது ஒரு பிளாஸ்டிக் கார் நீங்கள் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா அதே போலயே உங்களாலேயே உருவாக்க முடியும் உங்களோட கிரியேஷனை வச்சு. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு எவ்வளவோ பொருள் வந்து விளையாடுறதுக்கு வாங்கி கொடுக்குறோம். ஸோ இந்த பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியேஷனுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களோட ஒவ்வொரு கிரியேஷனுமே நம்மளே உருவாக்க முடியும் இந்த பெண்ணை யூஸ் பண்ணி. ஸோ இந்த பெண்ணில் என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்குது, இதை எப்படிலாம் நீங்கள் வாங்கலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பெண்ணை யூஸ் பண்ணி நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 3D பெண்ணை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். அண்ட் அதே போலயே இதை எந்த வெப்சைட்டில் வாங்கினா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அண்ட் இதை யூஸ் பண்ணி நான் எப்படி make பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு புரியும். இந்த 3D pen நான் ஆன்லைனில் வாங்கினேன், அதுவும் ஒரு சைனீஸ் வெப்சைட்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை எப்படி வாங்குறது அப்படின்னு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுதான் இந்த 3D pen. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம எது ஒன்றுமே 3Dயில் ட்ரா பண்ண போகிறோம். அண்ட் இந்த அடாப்டர் யூஸ் பண்ணால் தான் இது ஒர்க் ஆகும், இது பேட்டரியில் ஒர்க் ஆகாது. அண்ட் இது கூடயே 3 ஃபிலமெண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த ஃபிலமெண்ட்டோட நேம் பார்த்திங்க அப்படின்னா ABS filament அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம அமேசானில் கூட இது அவைலபிளாக இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். இது சாம்பிளுக்காக கொடுப்பாங்க, நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்காக. இந்த 3D பெண்ணை banggood.com அப்படின்ற வெப்சைட்லேருந்து தான் வாங்கினேன். இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா சைனாவில் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஃப்ளிப்கார்ட், அமேசான் எப்படி இருக்கோ அதே போலயே சைனாவில் உள்ள வெப்சைட் நமக்கு அங்கேருந்து இங்கே ஃப்ரீயாகவே நமக்கு வந்து ஷிப்மெண்ட் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வந்து எந்த ஒரு காசுமே எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் தேவையில்லை. அதே போல் இந்த ப்ராடக்ட் வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் நம்மளோட ஃப்ளிப்கார்ட் இல்லை அமேசானில் வந்து இதே ப்ராடக்ட் 3000 ரூபாய் சொல்கிறாங்க. பட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1300 ரூபாய் தான் இருக்குது. ஸோ இது வர்றதுக்கு வந்து ஒரு 8 to 9 days வரும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லுவாங்க, லாகின் பண்ணிக்கங்க. அண்ட் லாகின் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பை it now அப்படின்னு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீட் டு செக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்மெண்ட் அட்ரஸ் கேட்பாங்க, அதை உங்களோட என்ன அட்ரஸ்க்கு வரணுமோ அந்த அட்ரஸை ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பேமெண்ட் மெத்தட் கேட்பாங்க, அதில் வந்து உங்களுக்கு பேபல் அக்கௌண்ட் இருந்தால் பேபல் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏடிஎம் கார்டு, அதாவது டெபிட் கார்டை வச்சு கூட நீங்கள் வாங்க முடியும். ஸோ டெபிட் கார்டை சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ் ஆர்டர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களோட டெபிட் கார்டில் இருக்கக்கூடிய அந்த கார்டு நம்பரு அண்ட் என்ன டேட் எக்ஸ்பீரியட் ஆகும் இதை கொடுத்துட்டு கீழே வந்துட்டு பே நவ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நார்மலாக எப்படி நம்ம அமேசானில் வாங்குவோமோ அதே போலயே கிளிக் பண்ணி நம்மளால் வாங்க முடியுது ரொம்பவே ஈஸியாக. இந்த ப்ராடக்ட் எனக்கு ரிசீவ் ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 நாள் ஆச்சு. இந்த 3D பெண்ணை நம்ம எப்படி அசம்பிள் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு லைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆனு, இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லைட் எரியும் க்ரீன் கலரில். அண்ட் இந்த ஹோல் தான் வந்து உங்களோட அடாப்டரை நீங்கள் பின் பண்ண வேண்டிய ஹோல். நீங்கள் அடாப்டரை நார்மலாக எப்படி நம்ம மொபைலில் இன்சர்ட் பண்ணுறோமோ அதே போல் இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளக்இன் பண்ணிடுங்க. சைடில் இருக்கக்கூடிய இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ரெட் கலர் லைட் எரியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே ஹீட் ஆனதுக்கப்புறம் அது க்ரீன் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆயிரும். சைடில் இருக்க பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீட் கண்ட்ரோல். நீங்கள் மேலே தூக்குனீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக போகும், கீழே இறக்குனீங்க அப்படின்னா அந்த வரக்கூடிய மெட்டீரியல் வந்து ஸ்லோவாக வரும். அண்ட் இன்னொரு மேலே இருக்க பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ண ஒயரை வெளியில் எடுக்கணும் அப்படின்னா மேலே இருக்க பட்டன், அண்ட் இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா கீழே இருக்க பட்டன். நம்ம இப்போ எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஃபிலமெண்ட் எடுத்துக்கங்க, இந்த ஒயரை வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய ஹோல் வழியாக இன்சர்ட் பண்ணுங்கள். அதை இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடிய இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துட்டு அதுவே இழுத்துக்கும். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிட்டே இருக்கும். உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் இதே போல் ஆட்டோமேட்டிக்காக உருகி வர ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் நீங்கள் நினச்சதை நீங்களே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த 3D பெண்ணை யூஸ் பண்ணி நான் சின்னதாக ஒரு விண்டு மில் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வரைகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால நான் டேரெக்டாக நெட்டில் போட்டுட்டு 3D pen drawing இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு சர்ச் பண்ணி இது போல் நான் ஒரு drawing எடுத்துக்கிட்டேன். ஸோ இது மேலேயே நம்ம இந்த 3D பெண்ணை வச்சு ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பார்ட்டையுமே நம்ம ஜாயின் பண்ணி இந்த 3D பெண்ணை வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளாஸ்டிக் வந்து உருகி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி மூவ் பண்ணுறீங்களோ அந்த டைரெக்ஷனில் அது அப்படியே வந்துட்டு உடனே கூலாகி அப்படியே ஸ்டேபிள் ஆயிரும். எல்லா பீஸையும் ஒவ்வொன்றா தனித்தனியாக அசம்பிள் பண்ணணும். அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது போல் ரொம்ப அழகான ஒரு ப்ராடக்டை நம்ம க்ரியேட் பண்ண முடியும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இந்த ப்ராடக்ட் நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறது. ஆன்லைனில் போயிட்டு அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் 3D pen creations அப்படின்னு சர்ச் பண்ணாலே எக்கச்சக்கமான creations இருக்குது. அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு காட்டுங்க. இல்லை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இது ட்ரைனிங் எடுத்தால் மட்டும்தான் ரொம்பவே பக்காவாக நம்மளால் பண்ண முடியும். ஸோ இது நான் க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் ஆச்சு. ஸோ அதனால தான் என்னால் ஃபுல் வீடியோ இதை நான் எப்படி க்ரியேட் பண்ணேன் அப்படின்னு போட முடியல. சின்ன சின்ன பார்ட்ஸ் மட்டும் எப்படி க்ரியேட் பண்ணோம் அப்படின்னு தான் என்னால் போட முடிஞ்சது. ஸோ இது போல் நீங்களும் க்ரியேட் பண்ணணும், உங்கள் குழந்தைங்களோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகணும், நீங்களும் ஏதாவது ஒரு பொருள் வந்துட்டு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த 3D பெண்ணை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த 3D pen உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.